நீங்கள் டூ மினிட்ஸில் ஒரு சட்னி அரைக்கணும்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே ஈஸியான சட்னி பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு ஜார் எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துக்கோங்க, நல்லா பெருசாக இருக்கணுங்க. இது கூட ஒரு எட்டு பல் பூண்டு, நாலு தக்காளிங்க, தேவையான அளவு கல் உப்பு. நெக்ஸ்ட் வந்து காரத்துக்கு ஏற்றது மாதிரி ஒரு ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் காய்ந்த மிளகாய், தண்ணி, பொட்டுக்கடலை அரை கப்புங்க போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நாலு ஸ்பூன் ஆயில், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை கொட்டி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வரைக்கும் அதை நல்லா கிளறி விட்டுருங்க. சூப்பரான ஈஸி சட்னி தயாராகிடுச்சுங்க. நம்ம வதக்கி அதை ஆட வச்சு அரைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சட்னியும் சூடாக இருக்கும், தோசை இட்லி அதுவும் சூடாக இருக்குங்க. நான் இன்றைக்கி ராகி தோசை பண்ணேன், அதுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க அந்த சட்னி. சட்னி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. காலையில் ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ்க்கெலாம் டைம் ஆகிடுச்சுன்னா நம்ம வதக்கிட்டு அதை ஆற வைக்க முடியாதுல்ல, அதனால் நீங்கள் பச்சையாக அரைச்சி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.